அறம், பொருள், இன்பம் இந்த வரிசைப்படி வாழ்வதே வாழ்விற்கான அடிப்படை வாழ்வியல் இலக்கணம். பொருளும் இன்பமுமாக வாழ்பவருக்கு ஏற்படுகிற வாழ்வியல் சிக்கலை தவிர்க்க முடியாமல் ஆகிவிடுகிறது. பொருள் வழி, இன்பத்தின் வழி ஏற்படும் வாழ்வியல் சிக்கல் உண்டாகா வண்ணம் பார்த்து கொள்வதற்கு என்ன வழி என்பதற்கு வள்ளுவர் வழிகாட்டுகிறார். அறம் வழி வாழும் ஒருவரின் வாழ்க்கை முறையை, பரிந்துரையை பின்பற்றுகிற போது பொருள் வழி, இன்பம் வழி வாழ்கிற வாழ்வில் ஏற்படும் சிக்கல்கள் உண்டாவது இல்லை என்று வழிகாட்டுகிறார்.